உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கையை உலுக்கிய சோகம், யுவதிக்கு எமனாக மாறிய மருந்து. இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காலமானார்கள். உடனடியாக வெளியேறுங்கள். கண்டி, நுவரேலியா மாவட்டங்களுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை. தந்தையை கொலை செய்து ஆவணங்களை கொள்ளையிட்ட மகன். வலுக்கும் மோதல், வெனிசுலாவுக்கு ட்ரம்ப் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
களுத்துறை மத்துகம பிரதேசத்தில் அரசு வைத்தியசாலையில் ஒன்டான் செட்ரான் தடுப்பூசி விஷமானதால் இளம்பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இருபத்தி மூன்று வயதுடைய சந்தமினி திவ்யாஞ்சலி என்ற பெண்ணை இவ்வாறு உயிரிழந்தார். இந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணிற்கு அவரது பெற்றோரும் உறவினர்களும் நீதி கோரியுள்ளனர். கடந்த பன்னிரெண்டாம் தேதி காய்ச்சல் காரணமாக சிகிச்சை பெற்றுக் கொள்வதற்காக ஐடிஹெச் வைத்தியசாலைக்கு சந்தமினி சென்றிருந்தார். அவரை பரிசோதித்த வெளிநோயாளர் பிரிவில் இருந்த வைத்தியர்கள் தடுப்பூசி செலுத்தினர். ஆனால் படுக்கைகள் இல்லாததால் அறைக்குள் அனுமதிக்கவில்லை. பின்னர் நோயாளி வெளியேற தயாராகும் போது அவர் மயக்கமடைந்தார். பின்னர் நோயாளி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பதினான்காம் தேதி உயிரிழந்தார். Sandamini Divyanjali C W W Kanagara மத்திய வித்தியாலய தேசிய பாடசாலையில் கல்வி கற்றவர். அவர் உயிரிழக்கும் போது ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். இறந்த பெண்ணுக்கு நீதி வழங்கவும் இதுபோன்ற ஒழுங்கற்ற செயல்களால் மேலும் உயிரிழப்புகளை தடுக்கவும் அவரது பெற்றோரும் உறவினர்களும் அதிகாரிகளை கடுமையாக வலியுறுத்துகின்றனர். அனுராதபுரம் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனக் மகேந்திர அதிகாரி மற்றும் முன்னாள் சிறைச்சாலைகள் மற்றும் சீர்திருத்த பிரதி அமைச்சர் எஸ் சி முத்துக்குமாரன காலமாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. srilanka சுதந்திர கட்சியின் ஹெகிராவ தொகுதி அமைப்பாளராகவும் பணியாற்றிய ஜனக் மகேந்திரா உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தார். முன்னாள் srilanka சுதந்திர கட்சி அனுராதபுரம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சிறைச்சாலைகள் மற்றும் சீர்திருத்த பிரதி அமைச்சருமான முத்துக்குமாரன சிறிது காலமாக சுகவீனமுற்றிருந்த நிலையில் நேற்று மாலை காலமாகியுள்ளார். அவர் மறைந்த ஜனக் மகேந்திர அதிகாரி அரசியலில் ஈடுபட்ட அதே நேரத்தில் இருந்த ஒரு அரசியல்வாதி ஆவார். இவர் தலாவ பிரதேச சபை உறுப்பினராகவும் முன்னாள் முதலமைச்சர் பேட்டி பிரேமலால் திசாநாயக்கவின் காலத்தில் வடமத்திய மாகாண சபையில் தலைவராக பணியாற்றியுள்ளார். பின்னர் அவர் தீவிர அரசியலில் ஈடுபட்டு இரண்டாயிரத்தி பத்தில் கலாபிவ தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தார். பின்னர் சிறைச்சாலைகள் மற்றும் சீர்திருத்தங்களுக்கான பிரதி அமைச்சராகவும் பதவி வகித்தார். கண்டி மற்றும் நுவரேலியா ஆகிய மாவட்ட மக்களுக்கு வெளியேறுவதற்கான மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணிக்குள் விடுக்கப்பட்டுள்ள இந்த எச்சரிக்கை நாளைய தினம் அதிகாலை இரண்டு முப்பது மணி வரையிலான இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டம் தொழுவ, உடுதும்புர, மெததும்புர, நுவரேலியா மாவட்டம் வலப்பன, ஹெங்குரன்கெத்த, நில்தாண்டஹின, மதுரட்ட, கண்டி மாவட்டம் கங்காவட்ட கொரள, பாத ஹெவாஹெட்ட, அக்குரண, யடினுவர, தொம்பெனே, ஹரிஸ் பத்துவ, பூஜா பெட்டிய, பஸ்பாகே, கொரலை, கதரளியத்த, குண்டசாலை, உடுனுவர, தெல்தோட்டை, பாததும்புர, பன்வில, உடபலாத, மெனிபி, கங்க இகல, கொரள, குருநாகல் மாவட்டம், ரிதிகம, நுவரெலியா மாவட்டம், நுவரெலியா ஆகிய பகுதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பலாங்கொட பகுதியில் தந்தையை கொலை செய்து ஆவணங்களை திருடிய குற்றச்சாட்டில் மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். பலாங்கொட கந்தகெரியவ பகுதியை சேர்ந்த எழுபது வயதுடைய நபரே படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு போலீசார் சென்றனர். சம்பவ இடத்தில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். அதற்கமைய கொல்லப்பட்டவர் தனது வீட்டில் படுக்கையில் உயிரிழந்து கிடந்ததாகவும் வீட்டிலிருந்து ஆவணங்கள் திருடப்பட்டதாகவும் தெரியவந்துள்ளது. உயிரிழந்தவரின் சகோதரியின் வீட்டிற்கு வந்த நபர் அவரை கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு வீட்டிலிருந்து ஆபரணங்களை திருடியதாகவும் சந்தேக நபர் உயிரிழந்தவரின் மகன் எனவும் பெண்ணொருவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அதற்கமைய விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் நாற்பது வயதான மகனை கைது செய்தனர். சடலம் பலாங்கொட மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். வெனிசுலாவில் அமெரிக்கா உருவாக்கிய எண்ணெய் வயல்களை மீண்டும் வெனிசுலா ஒப்படைக்க வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கெடு விதித்துள்ளார். அதுவரையில் வெனிசுலா நாட்டிற்குள் நுழையும் அல்லது வெளியேறும் தடை செய்யப்பட்ட கச்சா எண்ணெய் கப்பல்கள் தடுத்து நிறுத்தப்படும் என்று அவர் கூறினார். அவர் மேலும் கூறுகையில், வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் அரசு வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக மாறி வருகிறது. எண்ணெய் வர்த்தகம் மூலம் நிதி திரட்டி பயங்கரவாதம், போதைப்பொருள் மற்றும் மனித கடத்தல் போன்ற செயல்களில் வெனிசுலா ஈடுபடுகிறது. அமெரிக்காவிடமிருந்து திருடிய எண்ணெய், நிலம் மற்றும் பிற சொத்துக்களை வெனிசுலா ஒப்படைக்க வேண்டும். அதுவரையில் வெனிசுலா நாட்டிற்குள் நுழையும் அல்லது வெளியேறும் தடை செய்யப்பட்ட கச்சா எண்ணெய் கப்பல்கள் தடுத்து நிறுத்த உத்தரவிட்டுள்ளேன். தென் அமெரிக்க வரலாற்றில் இதுவரை இல்லாத வகையில் அதிகளவான கடற்படையினரால் வெனிசுலா முழுமையாக சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் அவர்கள் பார்த்திடாத வகையில் இந்த விவகாரம் இன்னும் மேலும் விரிவடையும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கையை உலுக்கிய சோகம், யுவதிக்கு எமனாக மாறிய மருந்து. இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காலமானார்கள். உடனடியாக வெளியேறுங்கள். கண்டி, நுவரேலியா மாவட்டங்களுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை. தந்தையை கொலை செய்து ஆவணங்களை கொள்ளையிட்ட மகன். வலுக்கும் மோதல், வெனிசுலாவுக்கு ட்ரம்ப் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.